இன்னமுதமூட்டுகேன் இங்கே வா பைங்கிளியே தென்னரங்கம் பாடவல்ல சீர்பெருமாள் பொன்னஞ்சில சேர்நுதலியர் வேள் சேரலர்கோன் எங்கள் குலசேகரன் என்றே கூறு ஆரங்கடப்பர நண்பர் கொள்ளார் என்றவர்களுக்கே வாரங்கொடு குடப்பாம்பில் கையிட்டவன் மாற்றலரை வீரங்கெடுத்த செங்கோல் கொல்லிகாவலன் வில்லவர்கோன் சேரன் குலசேகரன் முடிவேந்தர் சிகாமணியே. இருளிரிய சுடர்மணிகள் இமைக்கும் நெற்றி இனத்துத்தி அணிபணமாயிரங்களார்ந்த அரவரச பெருஞ்சோதி அனந்தனென்னும் அணிவிளங்கும் உயர் வெள்ளை அணையை மேவி திருவரங்க பெருநகருள் தென்னீர் பொன்னி திரை கையால் அடிவருட பள்ளி கொள்ளும் கருமணியை கோமளத்தை கண்டு கொண்டு என் கண்ணினைகள் என்று கொலோ கழிக்கும் நாளே. இருளிரிய சுடர்மணிகள் இமைக்கும் நெற்றி இனத்துத்தி அணிபணமாயிரங்களார்ந்த அரவரச பெருஞ்சோதி அனந்தனென்னும் அணிவிளங்கும் உயர் வெள்ளை அணையை மேவி திருவரங்க பெருநகருள் தென்னீர் பொன்னி திரை கையால் அடிவருட பள்ளி கொள்ளும் கருமணியை கோமளத்தை கண்டு கொண்டோ என் கண்ணினைகள் என்று கொலோ கழிக்கும் நாளே. வாயோர் இறைஞூறு துதங்களார்ந்த வளையுடம்பினகள் நாகமுமிழ்ந்த செந்தி வீயாத மலர் ஜன்னி விதானமே போல் மேன்மேலும் மிக எங்கும் பரந்ததன்கீழ் காயாம்பூமலர் பிறங்கல் அன்னமாலை கடியரங்க தரவணையில் பள்ளி கொள்ளும் மாயோனை மனத்தூணே பற்றி நின்று என் வாயார என்று கொளோ வாழ்த்தும் நாளே. வாயோர் இறைஞூறு துதங்களார்ந்த வளையுடம்பினகள் நாகமுமிழ்ந்த செந்தி வீயாத மலர் ஜன்னி விதானமே போல் மேன்மேலும் மிக எங்கும் பரந்ததன்கீழ் காயாம் பூமலர் பிறங்கள் அன்னமாலை கடியரங்க தரவணையில் பள்ளி கொள்ளும் மாயோனை மனத்தூணே பற்றி நின்று என் வாயார என்று கொளோ வாழ்த்தும் நாளே. எம்மாண்பினயன் நான்கு நாவினாளுமெடுத்தேத்தி ஈரிரண்டு முகமும் கொண்டு எம்மாடுமகள் கண்களெட்டினோடும் தொகுதேத்தி இனிதிரைஞ்ச நின்ற செம்பொனம்மாந்தன் மலர்கமலக் கொப்பூதோன் அணியரங்க தரவணையில் பள்ளி கொள்ளும் அம்மாந்த நடியினைக்கு அலர்களிட்டு அங்கடியவரோடென்று கொளோ அணுகும் நாளே. மாவினை வாய் பிளந்துகந்த மாலை வேளை வண்ணனையன் கண்ணனைவன் குன்றமேந்தி ஆவினை அன்றுய்ய கொண்டாயரேற்றை அமரர்கள் தன் தலைவனையன் தமிழன் இன்பப்பாவினை அவ்வடமொழியை பற்றற்றார்கள் பயிலரங்க தரவணையில் பள்ளி கொள்ளும் கோவினை நா உறவகுத்தி எந்தன் கைகள் பொய்மலருதோ என்று கொளோ கூப்பும் நாளே. இணையில்லா இன்னிசையாய் ககுமி இன்ப தும்புருவும் நாரதனும் இறைஞ்சியேத்த துணையில்லா தொன்மறை நூல் தோத்திரத்தால் தொன்மலர் கணையன் வணங்கியோவாதேத்த மணிமாட மாளிகைகள் மல்குஜெல்வ மதிளரங்க தரவணையில் பள்ளி கொள்ளும் மணிவண்ணனம்மானைக் கண்டு கொண்டோ என் மலர் சென்னி என்று கொளோ வணங்கும் நாளே. அளிமலர் மேல் அயனரனிந்திரனோடு ஏனையமரர்கள் தம் குழுவும் அறம்பயரும் மற்றும் தெளிமதிசேர் முனிவர்கள் தம் குழுவும் உந்தி திசை திசையில் மலர் தூவி சென்று சேரும் களிமலர் சேர் பொழிலரங்கத் துரகமேறி கண் வளரும் கடல் வண்ணர் கமலக் கண்ணும் ஒளிமதிசேர் திருமுகமும் கண்டு கொண்டு என்னுள்ளம் மிக என்று கொளோ உருகும் நாளே. மரம் திகழும் மனமொழித்து வஞ்சமாற்றி ஐம்புலன்கள் அடக்கி இடர்வாரத் துன்பம் துறந்து இருமுப்பொழுதேத்தி எல்லை இல்லா தொன்னெறிக்கண் நிலை நின்ற தொண்டரான அறம் திகழும் மனத்தவரதம் கதியை பொன்னி அணியரங்க தரவணையில் பள்ளி கொள்ளும் நிறம் திகழும் மாயோனை கண்டன் கண்கள் நீர் மல்க என்று கொளோ நிற்கும் நாளே. கோளார்ந்த நெடுஞ்சாருங்கம் கோணரு சங்கம் கொலையாகி கொடுந்தண்டு கொற்றவுள்வாள் காளார்ந்த கதி கருடன் என்னும் வென்றி கடும் பரவ இவையனைத்தும் புறஞ்சூழ் காப்ப சேளார்ந்த நெடுங்கழனி சோலை சூழ்ந்த திருவரங்க தரவணையில் பள்ளி கொள்ளும் மாலோனை கண்டின்பக் களவி எய்தி வல்வினையே நின்று கொளோ வாழும் நாளே. தூராதமனக்காதல் தொண்டரு தங்கள் குழாம் குழுமி திருப்புகழ்கள் பலவும் பாடி ஆராதமனக்களிப்போடகுத கண்ணீர் மகைசோர நினைந்துருகி ஏத்தி நாளும் சீரார்ந்த முகவோசை பறவை காட்டும் திருவரங்கத் தரவணையில் பள்ளி கொள்ளும் ஓராழியம்மானைக் கண்டு துள்ளி என் பூதளத்தில் என்று கொளோ புரளும் நாளே. வன்பெருவானகமுய்ய அமரருய்ய மண்ணுய்ய மண்ணுலகில் மனிஷருய்ய துன்பமிகு துயரகல அயர் ஒன்றில்லாச் சுகம் வளர அகமகிழும் தொண்டர் வாழ அன்பொடு தென்திசை நோக்கிப் பள்ளி கொள்ளும் அணியரங்கன் திருமுற்றத்தடியாறு தங்கள் இன்பமிகு பெருங்குழுவு கண்டு யானுமிசைந்துடனே என்று கொளோ இருக்கும் நாளே. வன்பெருவானகமுய்ய அமரருய்ய மண்ணுய்ய மண்ணுலகில் மனிஷருய்ய துன்பமிகு துயரகல அயர் ஒன்றில்லாச் சுகம் வளர அகமகிழும் தொண்டர் வாழ அன்பொடு தென்திசை நோக்கிப் பள்ளி கொள்ளும் அணியரங்கன் திருமுற்றத்தடியாறு தங்கள் இன்பமிகு பெருங்குழுவு கண்டு யானுமிசைந்துடனே என்று கொளோ இருக்கும் நாளே. திடர் விளங்கு கரை பொன்னி நடுவு பாட்டு திருவரங்க தரவணையில் பள்ளி கொள்ளும் கடல் விளங்கு கருமேனியம்மான் தன்னை கண்ணாரக் கண்டுகக்கும் காதல் தன்னால் உடை விளங்கு விரல் தானை கொற்ற உள்வாள் கூடலர்கோன் கொடை குலசேகரஞ்சொற்செய்தா நடை விளங்கு தமிழ் மாலை பத்தும் வல்லார் நலந்திகழ் நாரண நடிக்கு நன்னுவாரே. திடர் விளங்கு கரை பொன்னி நடுவு பாட்டு திருவரங்கத் தரவணையில் பள்ளி கொள்ளும் கடல் விளங்கு கருமேனியம்மான் தன்னை கண்ணாரக் கண்டுகக்கும் காதல் தன்னால் உடை விளங்கு விரல்தானை கொற்ற உள்வாள் கூடலர்கோன் கொடை குலசேகரஞ்சொற்செய்த நடை விளங்கு தமிழ் மாலை பத்தும் வல்லார் நலந்திகழ் நாரண நடிக்கு நன்னுவாரே.